ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் இருபத்தி மூணு வாசிக்கலாமே. சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, அவரை துதியுங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள். இஸ்ரவேலின் வம்சத்தாரே, நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள்.
ஹல்லேலூயா. என்னவா? கர்த்தருக்கு பயப்படுவர்களே அவரை துதியுங்கள். யாக்கோபின் அவரே யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லோரும் அவரை கனம் பண்ணுங்கள். அப்போ கர்த்தருக்கு பயப்படுறவர்கள் தான் என்ன பண்ண முடியும்? துதிக்க முடியும். கர்த்தருக்கு பயப்படுறவங்க தான் துதிக்க முடியும், கனம் பண்ண முடியும். அப்போ நம்ம பார்க்க போகிறது யாருன்னா பயப்படுகிறவர்கள், பயபக்தி உள்ளவர்கள். கீழே லாஸ்ட்டு வாசிங்க.
இஸ்ரவேல்
நீங்கள் எல்லோரும் அவர் பேரில் அதனை
நீங்கள் எல்லா நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள்.
என்னவா? எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியா இருங்க. என்னவா? பயபக்தி. பயபக்தினா என்ன? ஒரு மனுஷனை பார்த்துட்டு நம்ம பயப்படுறது பயபக்தின்னு சொல்லி நினச்சிருப்போம். ஏன்னா அந்த மனுஷனுக்குள்ளே இருக்கிற பதவியை பார்த்து அவனுக்கு பயபக்தி கொடுப்போம், பணத்தை பார்த்து பயபக்தி கொடுப்போம். ஆனால் கர்த்தர் இங்கே சொல்லுகிறாரு பயபக்தி. பயபக்தினா நீ பயபக்தி உள்ளவனாக இருந்தால் என்ன பண்ணலாம்? துதிப்ப, கனம் பண்ணுவேன். அப்போ இந்த துதித்தலும் க யாருக்கு பயபக்தியாக இருக்குன்னா தேவனுக்கு பயபக்தியாக இருக்கும்போது துதிக்க முடியும், கனம் பண்ண முடியும். இன்னொரு யார் இந்த பயபக்திக்குரியவர்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு வாசிக்கலாமே.
என் பிதா என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும்.
போதும். என்னவா? என் பிதாவாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்தி. ஈசாக்கு யாரு? ஆபிரகாமுடைய பிள்ளை தான் யாரு? ஈசாக்கு. ஈசாக்கு எப்படி பயபக்தி உள்ளவனா மாறினா? எப்படி மாறினா ஈசாக்கு? யார் சொல்லி கொடுத்தா? எதை வச்சு பார்த்து அது ஈசாக்கு வந்து பயபக்திக்குரியவர்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அப்போ அந்த பயபக்தி எங்கேருந்து வருதுன்னா அவங்க தகப்பன் இடத்துல இருந்து. அங்கே தகப்பனை பார்க்குறாரு, அவர் வளர்கிற விதங்கள், அவர் பேசுகிற விதங்கள், அவர் பழகுகிற விதங்கள்லாம் பார்த்து என்ன பண்ணுறாருன்னா பயபக்தியை உண்டாக்கத்தக்கதான வாழ்க்கையை வாழ்கிறார். அப்போ ஈசாக்கு பயபக்திக்குரியவர். அப்போ ஈசாக்குள்ளே என்னென்ன இருக்கிறது? ஈசாக்கு எப்படிப்பட்டவர்? ஈசாக்கு எப்படியெல்லாம் தேவனுக்கு உண்மையாக இருந்தா, தன் தகப்பனை எப்படி உண்மையாக இருந்தா, அவனுக்குள்ள என்ன ஒரு மாற்றங்கள் இருந்ததுன்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். இதே முப்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு வாசிக்கலாமே.
ஆபிரகாமின் தேவனும் நாகோரின் தேவனும் அவர்கள் பிதாக்களின் தேவனுமாய் இருக்கிறவர் நமக்குள்ளே நடு நின்று நியாயம் தீர்ப்பாராக என்றான். அப்பொழுது யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் மேல் ஆணையிட்டான்.
என்னவா ஈசாக்கின் யாக்கோபு சொல்றாரு, என்ன சொல்றாரு? எங்க அப்பா ஒரு பயபக்தி உள்ளவர், அவர் மேல நான் ஆணையிட்டு சொல்லுகிறேன். அப்பா யாரு? பயபக்திக்குரியவராக இருக்கிறாரு. அப்போ யாக்கோபு ஈசாக்கு மேலே ஒரு ஒரு அந்த ஒரு வெளிப்பாடு எப்படி கிடைக்குதுன்னா, அவர் பயபக்திக்குரியவர்னா அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, ஈசாக்கு எப்படிப்பட்டவர், ஈசாக்கு ஏன் அவர் பயபக்திக்குரியவர் என்று சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ ஈசாக்கிட்ட இருந்து யாக்கோபு தன் தகப்பன் மேலே ஆணையிட்டு சொல்லுகிறேன், யா ஈசாக்கு பயபக்திக்குரியவர் என்று சொல்லி யாக்கோபு என்ன பண்ணுறாரு, அங்கே ஆணையிட்டு சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் எத்தனை பேர் நம்ம பிள்ளைகளை பார்த்து, நம்ம பிள்ளைகள் நம்மளை பார்த்து எப்படி சொல்கிறாங்க, ஏண்டா இவங்க வயிற்றுல நம்ம பிறந்தோம், சும்மா எங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க, எங்களை நிம்மதியாகவே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறாங்க, பிள்ளைகள் வந்து சொல்லுகிறாங்க. அப்போ நம்ம பயபக்திக்குரியவர்களாக இருக்கிற வேளையில் அந்த ஈசாக்குடைய பயபக்தி தான் யாக்கோபை வளர்க்க செய்தது. அப்போ ஈசாக்கு என்ன பண்ணார், ஈசாக்கு ஈசாக்குடைய குணங்கள் என்ன பார்க்கலாம். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஒன்றுலேருந்து பதினெட்டு வரைக்கும் வாசித்தா தெரியும். ஒன்று வாசிக்கலாமே.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி எனில், அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகளில் ஒன் மலை மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக
இந்த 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 இது அவங்க இந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு தெரியும். ஈசாக்கு பலியிட சொல்லி ஆபிரகாமிடத்துல தேவன் பேசுகிறார். அந்த பேசுகிற வேளையில ஆபிரகாம் அப்படியே என்ன பண்றாரு, கீழ்ப்படுகிறார். தேவனுடைய தேவனுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து எடுத்து போயிட்டு ஈசாக்கை பலி செலுத்த கொண்டு போகிறார். பதினெட்டை வாசிக்கலாமே.
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ஹல்லேலூயா. ஆபிரகாம் என்ன பண்றாரு, கீழ்ப்படுகிறாரு. அப்ப என்னத்துக்கு கீழ்ப்படுகிற? தேவன் சொன்ன வார்த்தைக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கும். ஆபிரகாம் ஈசாக்கு உடைய ஈசாக்கு பிறக்கிற பிறந்த போது இஸ்மவேல் என்ன பண்ணுவார்னா, அவரை கேலி கிண்டலமாக பண்ணுகிற வேலையில் ஆப்ர சாரா என்ன பண்ணுவாங்க, அவங்கள புறம்பே தள்ளு அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கிற வேலையில் அந்த பிள்ளையும் போயிடுச்சு. ஆனால் ஆபிரகாம் இடத்துல தேவன் பேசுகிறாரு, இந்த பிள்ளை எடுத்து போயிட்டு பலி செலுத்து அப்படின்னு சொல்லுகிற வேலையில் அந்த வார்த்தைக்கு தேவன் கீழ்ப்படித்து ஈசாக்கு எடுத்து போய் பலி செலுத்த வைக்கிற வேலையில் ஈசாக்குக்கு தன் கையை கட்டி அவர் பலிபீடத்தில் வைக்கும்போது ஒரே ஒரு வார்த்தை கூட அவர் என்ன பண்ணல, என்னை ஏன் இப்படி கொடுமை படுத்துறீங்க, என்னை ஏன் இப்படி கொலை பண்ண நினைக்கிறீங்க, நான் என்ன பண்ணேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈசாக்கு அவங்க அப்பாவை பார்த்து வாக்குவாதம் பண்ணலை. ஆனால் ஈ ஆபிரகாம் எப்படி தேவனுக்கு கீழ்ப்படிந்தாரோ அதே போல் ஈசாக்கு கீழ்ப்படுகிறார். அப்போ அந்த கீழ்ப்படிதல் எங்கே யாருக்கிட்ட இருந்து கற்றுக்கினார்னா தன் தகப்பனிடத்திலிருந்து கற்றுக்கொள்கிறார். அப்போ அந்த பயபக்தி எங்கேருந்து வருகிறதுனா நம்ம பார்க்கறது அந்த வேர்ல இருந்து வருகிறது. அப்போ ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா அந்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஈசாக்கு பலி செலுத்துகிற வேளையில ஈசாக்கு தன் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து அந்த பக்தியை வெளிப்படுத்துகிறார். அப்போ தேவ பக்தியை வெளிப்படுத்துகிறாரு, தன் தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை அவர் என்ன பண்றாரு, கொடுக்கிறார். அப்போ தேவனை துதிக்கணும், கனம் பண்ணணும், தேவனை துதிக்கணும், கனம் பண்ணணும், அதான் பயபக்தி. அப்போ தேவனை துதிப்பதற்கு தன் தகப்பனை தேவனுக்கு துதிப்பதற்காக என்னை பலி செலுத்துவதற்காக இங்கே கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்லுகிற வேளையில தன் தகப்பனுக்கு தன்னை கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இன்னொரு காரிய ஈசாக்கு எப்படிப்பட்டவர்? கீழ்ப்படுகிறவர். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். இதே இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் ஆதியாகமம் இருபத்தஞ்சு இருபத்தி ஒன்று வாசிக்கலாமே.
மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பந்தரித்தாள்.
என்னவா? ஈசாக்கு ஒரு ஜெபிக்கிற மகன். எப்படி ஆபிரகாம் எப்போது என்ன பண்ணுவார்னா தேவனை நோக்கி அவர் வேண்டுதல் செய்கிறதை பார்க்கிறாரு. அப்போ மனுஷனிடத்துல நம்ம மனைவிக்கு பிள்ளை இல்லைன்று மருத்துவமனை நாடி போகாதபடிக்கு, ஏதோ ஒரு வைத்தியரை நாடி போகாதபடிக்கு அவர் எங்கே போறாரு? கர்த்தர் சமூகத்தில் போய் ஜெபிக்கிற மனுஷனா இருக்கிற என் என் மனைவி மலடியா இருக்கிறார் என்று நினைத்து கர்த்தரிடத்தில் வேண்டுதலை செய்கிறார். கர்த்தர் வேண்டுதலுக்கு கேட்டு மனைவியை கர்ப்பத்துகிறார். அப்போ ஈசாக்கு என்ன பண்றார்? கீழ்ப்படுகிறாரு என்று. ரெண்டாவது ஜெபிக்கிற பிள்ளையா இருக்கிறாரு. ஈசாக்கு ஜெபிக்கிற பிள்ளையா இருக்கிறாரு. இதை இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி நாலு வாசிக்கலாமே.
அன்று ராத்திரியிலே கர்த்தர்
இல்லை சாரி, இருபத்தி ஆறு பன்னெண்டு வாசிங்க.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான்.
என்னவா? போதும் போதும். ஈசாக்கு ஜெபிக்கிறவனா இருக்கும்போது ஆசீர்வதித்து என்ன பண்றாரு? நீ எதை தொடுறியோ அதையெல்லாம் என்ன பண்ணுவாருன்னு ஆசீர்வதிக்காரு. அப்போ ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைக்கிற அடிமை தேசத்தை அந்த இடத்துல விட்டு போய் அவன் இருக்கிற வேலையில அந்த தேசத்துல இங்க முன் நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது அந்த மனைவியை வந்து சகோதரி என்று சொல்லியிருப்பாரு. ஆனா க ஈசாக்குக்குள்ள இருக்கிற அந்த கீழ்ப்படிதலும் ஜெபிக்கிற இருதயம் இருக்க வச்சு தான் அவர் என்ன பண்றாரு? ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைக்கிற போது கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அந்த வருஷத்தின் நூறு மடங்கு அறுவடை செய்கிறார். அப்ப ஜெபிக்கிறவங்களுடைய வாழ்க்கையில தேவ வசனத்துக்கு கீழ்ப்படுகிற வாழ்க்கையில அவர் என்ன தருவார்னா ஆசீர்வாதத்தை தருவார். இருபத்தி நாலு கூட வாசிக்கலாமே.
அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார்.
ஹல்லேலூயா. நீ ஜெபிக்கிற வேளையில கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு, உன் சந்ததியை என்ன பண்ணுவார்? பெருக பண்ணுமே என்று சொல்லிட்டு வாக்குத்தத்தத்தையும் பெற்றுக்கிறார். அப்போ தகப்பனுக்கும் ஒரே வாக்குத்தத்தம், உன் ஜனத்தை இந்த வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக செய்வேன் என்று சொல்லி கொடுத்திருக்கிறாரு. அதே போல ஈசாக்குக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ தேவனுக்கு பய பயபக்திக்குரியவரோட வாழ்க்கையில ஆசீர்வாதம் வரும், ஜெபிக்கிற வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை வரும், கீழ்ப்படுகிற இடத்துல ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். அப்போ இந்த ஈசாக்குள்ள இருந்தது ஜெபிக்கிற ஆவியும் இருந்தது, கீழ்ப்படுகிற ஆவியும் இருந்தது. இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதினாறு வாசிக்கலாமே.
அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனாய் பலத்தவனானாய் என்றான்.
ம்.
அப்பொழுது ஈசாக்கு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கேராரின் பள்ளத்தாக்கிலே கூடாரம் போட்டு அங்கே குடியிருந்து தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தியர் தூர்த்து போட்டதுமான தூர்த்து போட்டதுமானவைகளுமான துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவர்களுக்கு இட்ட பேரின்படியே அவைகளுக்கு பேரிட்டான்.
என்னவா? ஆபிரகாம் நாட்களும் வெட்டின என்ன இது துறவி. அப்போ அந்த ஆபிரகாம் வெட்டின அந்த துரு அந்த தண்ணீர் இருக்கிற இடத்துலையும் ஆபிரகாம் எல்லாமே அவங்க தகப்பன் செஞ்சது. அவங்க தகப்பன் செஞ்ச இடத்துல வந்து அவர் என்ன பண்றாருன்னா மறுபடியும் அதை தோண்டுகிறார். அப்போ ஆபிரகாமுக்குள்ள இருந்த அந்த கீழ்ப்படிதலும் அந்த அந்த ஆபிரகாமுக்குள்ள தேவனுக்கு பயந்து நடந்த காரியங்களை ஈசாக்கு பார்த்து தன் தகப்பன் போகிற பாதையில அவரும் என்ன பண்றாரு போகிறார். வேற துருவ வெட்டினாருன்றது நம்மளுக்கு அப்புறம் இருந்தாலும் ஆனா அவர் என்ன பண்றாரு, தன் தகப்பன் செய்த காரியத்தை முதலாவதாக ஈசாக்கு செய்கிறார். அப்போ அங்க என்னன்னா பொறுமையை காத்து கொள்ளுகிறார். ஈசாக்குள்ள இருக்கிறது ஒரு பொறுமையான ஆவி. என்னன்னா அது கீழே வசனத்தை வாசிக்கலாமே, பத்தொன்பது.
ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே பள்ளத்தாக்கிலே வெட்டி அங்கே சுரங் சுரங் சுரக்கும் நீர் ஊற்றை கண்டார்கள். கேராரூரார் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பர்களுடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னுடனே வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான்.
என்னவா சண்டை போடுறாங்க வந்து ஈசாக்கு அந்த தகப்பன்னு சொன்னவா இந்த வா தோண்டின அந்த துறவு தோண்டுகிற வேலையில் அப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கே வந்து ஈசாக்குடைய மேய்ப்பர்களிடத்துல வந்து அந்த ஜனத்தில் வந்து சண்டை போடுகிற வேலையில் அவர் என்ன பண்ணுறாருன்னா பொறுமையாக இருக்கிறாரு. மறுபடியும் அதை விட்டுட்டு ரெண்டாவது என்ன பண்ணுறாரு, இருபத்தி ஒன்று வாசி.
வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள். ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான்.
மறுபடியும் தோன்றாங்க, மறுபடியும் அவங்க என்ன பண்ணுறாங்க, சண்டையிடுறாங்க, வாக்குவாதம் பண்ணுறாங்க, அதையும் விட்டுட்டாரு. அப்போ என்ன பண்ணுற, போர் செய்யலை, சண்டை போடல, பொ பொறுமையாக அதை என்ன பண்ணிட்டாருன்னு விட்டுட்டு வருகிறாரு. இருபத்தி ரெண்டு வாசிக்கலாமே.
பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன் நம் தேசத்தில் பலுகு பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான்.
ஹல்லேலூயா. முதல் வெட்டின எல்லாத்திற்கும் சண்டையாக இருந்தது, அது விட்டுட்டாரு. பொறுமையாக காத்திருந்தார். பொறுமையாக காத்திருக்கிற வேலையில் மறுபடியும் வந்து அவர் வெட்டுகிற வேலையில் அந்த என்னன்னு பண்ணாருன்னா சண்டையிடலை, அதுக்கு ரெகொபோத் என்று பெயரிடுகிறார். ஹல்லேலூயா. அப்போது ஈசாக்குள்ளே இருந்த பயபக்தி, ஈசாக்குள்ளே இருந்த பயபக்தி கீழ்ப்படிதல்களை கொண்டு போனது. ஈசாக்குள்ளே இருக்கிற பயபக்தி ஜெபிக்கிறவனாய் மாற்றியது. ஈசாக்குள்ளே இருக்கிற பயபக்தி பொறுமை உள்ளவனாய் இருந்தா, எல்லா காரியத்திலும் பொறுமை உள்ளவராய் இருந்தா. அப்போ பொறுமை தான் என்ன பண்ண முடியும்னா ஒரு காரியத்தை கரெக்டாக செய்து முடிக்க முடியும். ஹல்லேலூயா. இன்றைக்கி நம்ம பிள்ளைகளை கூட நம்ம பார்க்குறோம், அந்த பிள்ளைகளை என்ன பண்ண மாட்டாங்க, பொறுமையை கடைப்பிடிக்க முடியும். நாமளும் என்ன பண்ணுறோம், ஒரு சில விஷயங்களுக்கு பொறுமையை கடைப்பிடிக்க முடியல. ஒரு சகோதரன் வந்து ஒரு தாய்கிட்ட ஒரு சண்டையிட்டு இருந்தாரு. நான் அங்கே போனேன், ஒரு சாட்சியை சொல்கிறாதைய. அந்த சகோதரன் வந்து அந்த தாயை வந்து கத்தி எடுத்துன்னு போனார் வெட்டுறதுக்கு. நான் போய் கேட்டேன், ஏன்பா அது மாதிரி பண்ணுறேன், எங்கள் அம்மா பார்த்தா எனக்கு பிடிக்கல, எங்கள் அம்மா பார்த்தா எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஏன்பான்னு சொன்னால், எங்கள் அம்மா செஞ்சுருக்கிற காரியத்தை பார்க்கும்போது எனக்கு அருவருப்பாக இருக்குது, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா, உனக்கு அருவருப்பாக இருக்குது உங்கள் அம்மா செஞ்ச காரியம், ஆனால் உங்கள் அம்மா உன்னை தூக்கி போட்டு இல்லையே, ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ மாம்சத்தில் வந்து தவறு பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க வந்து நீ த நான் தவறு பண்ணிட்டேன்னு உன்னை கொலை செஞ்சு போடலல்ல, இது வரைக்கும் வளர்த்தாங்கல்ல, ஏன் உங்கள் அம்மாவுடைய உணர்வை நீ புரிஞ்சிக்க முடியல? ஏதோ ஒரு வாலிபத்தில் ஏதோ ஒரு தவறு செஞ்சதுனால அதை நீ இப்போ உனக்கு தெரிஞ்சதுனால நீ உங்கள் அம்மா பகைக்கிறியா? அன்றைக்கி நான் தவறு செஞ்சேன்னா இந்த புள்ள எனக்கு இடைஞ்சலாக இருக்குதுன்னு தூக்கி போட்டு போயிருந்தா என்னை என்ன பண்ணியிருப்பப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தப்பு தாங்க்கா, நான் பண்ண தப்பு தாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொன்னாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் பிள்ளைகள் வந்து நம்ம நீ ஏன் என்னை என்னை ஏன் எனக்குள்ளே என்னை ஏன் நீ பெத்த, என்னை ஏன் நீ வளர்த்த, ஏன் இந்த வீட்டில் இருக்கிற, என்னுடைய இஷ்டத்திற்கு எனக்கு இடம் கொடுக்காதபடிக்கு என்னை தடை செய்கிறேன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க கேட்குறாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு உண்டு, எந்த தாயும் வந்து ஒரு பிள்ளைய வந்து தவறாக வளர்க்கணுன்ற ஒரு எண்ணம் கிடையாது. நான் உதாரணத்துக்கு எங்கள் வீட்டில் ஒரு விஷயம் சொல்லுவேன். மூணு பொ மூணு பிள்ளைங்க இருக்கிறதுனால மூணு விஷயங்கள் நான் சொல்லுவேன். என்னென்ன சொல்லுவேன்னா, ஒன்று கருவேப்பிலை சொல்லுவேன், இன்னொன்று கொத்தமல்லி சொல்லுவேன், இன்னொன்று புதினா சொல்லுவேன். இது எது எதுக்கு போட்டால் எது எது சுவை தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இப்போ கருவேப்பிலை எடுத்து கறி குழம்புல போடணும், நல்லாயிருக்கும். அதே புதினாவும் போடலாம், அதே கொத்தமல்லியும் போடலாம். ஆனால் வேறு எதனா வந்து புதினா வந்து சேர்க்க முடியுமா? இல்லை மூணுத்தையும் வச்சு ஒரு துவையலாக அரைக்க முடியும். ஆனால் அது அதுக்கு ஒரு மணத்தை கொடுக்கும். எங்கள் புதினா சட்னி வச்சு அவங்க வீட்டில் புதினா சட்னியா, மல்லி சட்னியா, கருவேப்பிலை சட்னியான்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நம்ம வீட்டில் மூணு பிள்ளைகள் இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க. ஒன்று கருவேப்பிலையாக இருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் கருவேப்பிலை வாசனையே வராது. எந்த எந்த குழம்புல போட்டால் எந்த கருவேப்பிலை போடலையா வாசனை கொடுக்கும். ஆனாலும் அந்த வாசனையை வந்து கிளியராக கண்டுபிடிக்கணும். கொத்தமல்லி போடும்போது அது செமையாக தூக்கி கொடுக்கும். இன்னும் பிரியாணியெல்லாம் புதினாவும் கொத்தமல்லி சேர்ந்து போட்டால் அது என்ன பண்ணும், வாசனையை தூக்கி கொடுக்கும். அது போல தான் ஒவ்வொரு ஒவ்வொரு கேரக்டரும் வந்து ஒரு ஒரு பிள்ளைங்கள் இடத்துல இருக்கும். அந்த வாசனை நம்ம தாய் தகப்பனை கண்டுபிடிக்கிற வேலையை தான் அந்த பிள்ளைய உருவாக்க முடியும். அதுதான் ஈசா ஆபிரகாமுடைய கீழ்ப்படிதலை ஈசாக்கு பார்த்தாரு. அதை சொல்லுவேன் நான். ஒன்று ஒன்று அதை மூணு இதுக்கும் நம்ம பார்க்கலாம். ஆபிரகாமு, ஈசாக்கு, யாக்கோபு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இது மூணு ஒன்றா இணையிற வேலையில் செமையாக ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், வாசனை கொடுக்கும். அதை சாப்பிடும்போது அதோட வித்தியாசமே இருக்கும். அதை சாப்பிட்றவர் யாருன்னா இயேசு கிறிஸ்தாகிய என் பிதாவாகிய தேவன் மாத்திரம்தான். ஹல்லேலூயா. நம்ம பார்ப்போம், ஏன் இந்த இந்த கறிவேப்பிலை தூக்கி போயிட்டு ஏன் வந்து வேற எந்த குழம்புல போட முடியாது? பிரியாணியில் பிரியாணியில் கறிவேப்பிலை போடுவாங்களா?
சில பேர் போடுவாங்க தான் நினைக்கிறேன், ஆனால் நான் செஞ்சதில்லை. அதனால் வந்து அந்த கருவேப்பிலை தூக்கி போயிட்டு பிரியாணியில் போட்டால் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. சரி, சாம்பாரில் தூக்கி போயிட்டு புதினா போட முடியுமா? நான் செஞ்சதில்லை, அதெல்லாம் உங்ககிட்ட கேட்குறேன். அப்போ அதோட வாசனை நல்லா இருக்குமா? எது எதுக்கு எப்பப்போ எதை எதை செய்யணுமோ அதை அதை செய்யும் போது அதோட வாசனையை நம்ம முகர முடியும். அப்போ ஆபிர ஈசாக்குடைய பயபக்தி தான் என்ன பண்ணுதுன்னா அந்த கீழ்ப்படிதலுக்குள்ளே நடத்துகிறது. ஜெபிக்கிறவனா இருக்கிறான், பொறுமை உள்ளவனா இருக்கு. இது எங்கேருந்து வருதுன்னா ஆபிரகாமுக்குள்ளே இருந்த ஒரு படி, அந்த அந்த ஆபிரகாமுக்குள்ளே இருந்து கற்றுக்கொண்டு இருக்கிறான். இப்போ நம்ம அப்படியே உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்களை எடுக்கலாம். இப்போ ஆபிரகாம் வந்து ஈசாக்குக்கும் சாரி ஆபிரகாமுடைய மனைவி யாரு? சாரா. அந்த சாராளுக்கு பிள்ளை பிறக்கும்போது வயது சென்றவளாக இருந்தாளா இல்லையா? இப்போ அந்த ஈசாக்கு பார்த்த ஐயோ வயசானவங்க சில பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸ்கூலில் டீச்சர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, எங்கள் அம்மா பேரண்ட்ஸ் மீட்டிங் வேணாம் அப்படின்னு சொல்லுங்க. என்னை கூப்பிட்டு அந்த டீச்சர் சொன்னாங்க, ஏம்மா அந்த பொண்ணு அவங்க அம்மா வேணான்னு சொல்கிறாங்க, பார்க்கறதுக்கு அழகாக இல்லையா, வயசானவங்க மாதிரி தெரியுது, அதனால் வந்து வேணாம் பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஆனால் நான் பார்த்துருக்குறேன். அப்போ அந்த வயசானவங்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஈசாக்கு ஒரே ஒரு எண்ணம் கூட அவங்க மனசில் தன் தகப்பனை குறித்தோ தாயை குறித்தோ ஒரு தூஷணமான எண்ணம் வைக்கலை. ஆனால் அந்த கீழ்ப்படிதலுக்குள்ளே அப்படியே இருக்குது. அதே போல் சாராள் ஒரு தவறு செய்வாங்க, ஆகாரை வந்து என்ன பண்ணுவாங்க, திருமணம் செய்வாங்க. அப்போ அந்த பிள்ளை வந்து எனக்கு எங்கள் அப்பாவை அப்போ சொல்லியிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணி சொல்லியிருக்கலாம். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து இவங்க ரெண்டாவதாக வந்திருக்காங்க, எங்கள் அம்மா எங்கள் அம்மாவுக்கு ரெண்டாவதாக வந்திருக்காங்க, அந்த பிள்ளை தான் என்னை ரொம்ப அவமானப்படுத்துதுன்னு சொல்லிட்டு ஏன் இது மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈசாக்கு போயிட்டு அவங்க அம்மா கிட்டே அவங்க அப்பா கிட்டே போய் கேட்கல, அப்படியே ஒப்பு கொடுக்குறான். அவங்க அப்பா என்ன செய்கிறாரோ அதை செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு. அப்படியே போல் ஈசாக்கு நாற்பது வயசாகும்போது ஆபிரகாம் போய் தான் திருமணம் பண்ண அப்படியே கீழ்ப்படுகிறார் அந்த வார்த்தைக்கு. பொண்ணை பார்க்கல, பொண்ணு எப்படி இருக்கோ எது இருக்கும்னு எதுவுமே தெரியாது, ஆனால் அப்படியே கீழ்ப்படுகிறாரு. அப்போ இன்றைக்கு எத்தனை பிள்ளைகள் வந்து நம்ம ஈசாக்கை போல கீழ்ப்படுகிறோம்? எந்த காரியத்திற்காக நம்ம ஈசாக்கை போல ஜெபிக்கிறோம்? எந்த காரியத்திற்காக நம்ம பொறுமையாக இருக்கிறோம்? ஈசாக்கு பயபக்திக்குரியவன் என்பதற்கு என்னன்னா கீழ்ப்படிதலும் ஜெபித்ததும் பொறுமை உள்ளவனாக இருக்கிற வேலை தான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறார். எபிரேய புத்தகத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாமே. எபிரேய பதினொன்று பதினேழு வாசிக்கலாமே.
மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட தேச சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனுடனே சொல்லப்பட்டிருந்ததே. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி.
ஹலே, போதும் போதும். என்னவா ஆபிரகாம் சோதிக்கப்படும் போது யாரை பலி கொடுத்தாரு? ஈசாக்கு தான் பலி சொன்னோம். உனக்கு சோதனை வந்தா, உனக்கு கஷ்டம் வந்தா நான் அனுபவிக்கணுமா? எப்படி கேட்குறாங்க? உனக்கு சோதனை வந்தால், உனக்கு கஷ்டம் வந்தால், உனக்கு துக்கம் வந்தால், உனக்கு சண்டை வந்தால் நாங்களாம் சேர்ந்து அனுபவிக்கணுமா? ஆபிரகாம் அழ அழகாக தேவன் சொல்கிறார் பாரு. விசுவாசத்தின் ஆபிரகாம் தன்னை சோதிக்கப்படும் போது ஈசாக்கை பலியாய் ஒப்பு கொடுத்தார். யார் பலியாக முடியும்னா, தகப்பனுக்கும் தாய்க்கும் ஒரு சோதனை வரும்போது பிள்ளைகளை என்ன பண்ணலாம்? ஓ ஒரு ஏதோ ஒரு பிரச்சனைனால சண்டை போடுறாங்கன்னா அவங்களுக்கு கூட என்ன பண்ணலாம்? அவங்களுக்காக செபிக்கலாம். ஆனால் ஈசா ஆபிரகாம் வந்து தனக்கு சோதனையை தேவன் வைக்கிற வேலையில் தன் பிள்ளையை பலி கொடுக்க ஆண்டவர் சொல்லுகிற வேலையில் அப்படியே ஒப்புக்கினார். அப்போ பலியாய் ஒப்பு ஒப்பு கொடுத்தார். தன் தகப்பன் சொல்லுகிற, தன் தகப்பன் தேவனுக்கு கீழ்ப்படுகிற, தேவனை துதிக்கிறவர், தேவன் வார்த்தைக்கு அப்படியே நடக்கிற மனுஷன் என் தகப்பனார். அதனால் என் தகப்பனர் சொல்லுகிறத நான் அப்படியே கீழ்ப்படிவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈசாக்கு என்ன பண்றாரு? தன்னை பலியாய் ஒப்பு கொடுத்தார். ரெண்டாவது பதினெட்டுல சொல்லியிருக்கிற அந்த வசனத்தை வாசிக்கலாமே.
ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனுடனே சொல்லப்பட்டிருந்ததே. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி தமக்கு தம தனக்கு ஒரே பேறானவனையே பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான். விசுவாசத்தினாலே ஈசாக்கு வரும் காரியங்களை குறித்து குறித்து யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதித்தான்.
ஆமென், ஹல்லேலூயா. என்ன பண்றாரு? சந்ததியை குறித்து ஒரு ஒரு வெளிச்சத்தை வந்து ஈசாக்கு பார்க்கிறாரு. எப்படி யாக்கோபுடைய பிள்ளைகளை வந்து இப்படிதான் இந்த பிள்ளைகள் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்னிரெண்டு பிள்ளைகளையும் ஒவ்வொரு வார்த்தைகளை சொல்லி அவர் என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறாரு. அப்போ வரும் காரியத்தை குறித்து ஒரு வெளிப்பாடு உள்ள இருக்கிற ஈசாக்கு எப்படி வந்தனா, தன்னை பலியாய் ஒப்பு கொடுத்தார். தேவ சந்ததியா விளங்குவதற்கு அவர் என்ன பண்றாருன்னா அந்த காரியத்தை நடத்துகிறார். ஹல்லேலூயா. அப்ப அந்த விசுவாசம் உள்ள தகப்பனர் ஆபிரகாமுக்கு அப்படியே அப்படியே கீழ்ப்படிந்து தன்னை பலியாய் ஒப்பு கொடுக்கிற வேலையில அவர் என்ன பண்ணனா, சந்ததி விளங்கும்படி வரும் காரியத்தை குறித்த யாரா இருக்க யாக்கோப்புக்கும் ஏசாவுக்கும் நடக்க போகிற காரியத்தை அவர் என்ன பண்றாரு? பார்க்கிறாரு. இன்றைக்கு நாம பார்க்க முடியுதா? நம்ம பிள்ளைகளை அடுத்த ஜென்ரேஷன்ல எப்படி இருப்பாங்க, அவங்க எப்படி வாழ்வாங்க, அவங்க எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்க எப்படி நடப்பாங்க, அவங்க தேவனுக்காக வாழ்வாங்களா, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடியுதா? இன்னைக்கு இதை செய்யாதேன்னு சொன்னா அது எதுக்காக செய்ய வேணான்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கூட பிள்ளைகள் வந்து யோசித்து எதிர்த்து நிற்கிறார்கள். ஆனால் ஈசாக்கு அப்படிப்பட்டவர் அல்ல. ஈசாக்கு எப்படின்னா தன் தகப்பன் சொல்லுகிற வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிறார். அப்போ அந்த தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர் தான் பயபக்திக்குரியவராய் மாறு மாறுகிறார். கீழ்ப்படிதலும் செபிப்பதும் பொறுமை உள்ளவனாய் இருக்கிற வேளையில தன்னை தேவனுக்கு தன்னை பலியாய் ஒப்பு கொடுக்கிற வேலை ஈசாக்கு யார் எப்படி சொல்றாங்க? பயபக்திக்குரியவர் ஈசாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட வசனம் இருக்கிறது.
இருபத்தி ஆறா ஆதியாகமம் இருபத்தி ஆறு பயபக்திக்குரியவர் ஈசாக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு அந்த வசனமா. ஆதியாகமத்துல இருபத்தி ஆறா பாருங்க, இருபத்தி ஆறுல தான். சரி, அங்கே ஈசாக்கு வந்து பயபக்திக்குரியவர்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்கும். அது எந்த வசனம்னு சரியா ஞாபகம் வரல. சரி, ஓகே. அதனால என்ன பண்ணலான்னா, இந்த ஆபிரகாமுக்குடைய வாழ்க்கை மெத்தடு தான் ஈசாக்கு என்ன பண்ணுறாரு பார்க்குறாரு. அப்போது இந்த பயபக்திக்குரியவர் தான் இந்த ஈசாக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, ஒரு அந்த வசனத்தை வாசித்து முடிக்கலாமே. சங்கீதம் சங்கீதம் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வாசிக்கலாமே, வாசித்து முடிக்கலாமே.
கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள். யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள். இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள்.
என்னவா எல்லாரும் அவருக்கு என்ன பண்ண, கனம் பண்ணணும், துதிக்கணும், பயபக்தியாக இருக்கணும். அப்போ அந்த கனம் பண்ணுதல துதித்தல் எங்கே வரணும்னா பயபக்தியில தான் வரும். பயப்படுகிற மனுஷனா தேவனை துதிக்க முடியும். கண்களை மூடலாமே. சூத்திரம் ஆண்டவரே, எங்கள் மகிமை ராஜாவே, உங்கள் சமூகத்தில் எங்களை தருகிறோம் ஆண்டவரே. நித்திய தேவனே, சதா காலங்களும் ஜீவிக்கிற எங்கள் தகப்பனே.